இப்போ உங்களுக்கு இயேசு பிறந்ததை பற்றி சொல்கிறேன். டிசம்பர் மாதம் சொன்னாலே கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம் தான். வீடு தோறும் கடைகள் தோறும் வண்ண விளக்குகள் ஏற்றுறதும் அழகான அலங்காரம் பண்ணுறதும் அப்படியே கொண்டாட்டமாக ரொம்ப உற்சாகமாக கொண்டாடுவாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து பிறந்தது அந்த டிசம்பர் மாதத்துல தான். அது வந்து கிறிஸ்மஸ் சொன்னாலே கொடுப்பது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த காலத்தில் கிறிஸ்துமஸ் தாத்தா மாதிரி வேஷம் விட்டவங்க எப்படி வருவாங்கன்னா, இல்லாதவங்க வீட்டில் போய் அவங்கள்ட்ட என்ன இல்லை, சாப்பாட்டுக்கு இல்லையா, டிஃபனுக்கு இல்லையா, இல்லை அவங்கள பரிசு பொருள் வாங்க முடியலையா, இல்லை கேக்கு செய்ய முடியலையா, அப்படி அது என்ன இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து அது அன்னைக்கு பார்த்து அவங்க யாரும் சொல்லாமலேயே போய் அவங்களுக்கு அதை பரிசாக கொடுக்கறது தான் கிறிஸ்துமஸ் தாத்தாவுடைய பழக்கம். அதனால தான் மக்கள் என்ன சரிங்க பிள்ளைகள்லாம் கிறிஸ்துமஸ் தாத்தா எப்போ வருவாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா எப்போ வருவாங்கன்னு ரொம்ப ஆசையோடு எதிர்பார்க்குறதும் அந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் தான். இஸ்ரேல் பக்கத்தில் நாசரேத் அப்படிங்கிற ஊரில் மரியாள் அப்படின்னு ஒரு பெண், ஒரு ரொம்ப சாதாரண குடும்பத்தில் பெண், ஒரு பொண்ணு இருந்தா. அவங்க வந்து அவ வந்து அவளுக்கு ஒரு தச்சு தொழில் பண்ணுற யோசப் அப்படிங்கிறவரை பேசி கல்யாணம் பண்ண நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாள் அவளுடைய கனவுல தேவதூதர் வந்து, மரியாள், உன்னுடைய வயிற்றுல இயேசு வந்து அதாவது தேவனுடைய மகன் இயேசு வந்து ஒரு குழந்தை பிறக்க போகுது, அது வந்து அதுக்கு இயேசுன்னு பேரிட்டு வளர்க்கணும் நீன்னு சொல்லணும்னா அவள் முழிச்சு பார்த்துட்டு, என்னடா கனவுல இப்படி சொல்கிறாங்களே, நம்ம கல்யாணமே ஆகலையே, குழந்தை பிறக்கணும்னு சொல்கிறாங்களே பயந்துட்டு அவங்க பெரியவங்கள்ட்டலாம் சொல்கிறான். குடும்பத்து பெரியவங்கள்ட்ட சொன்னோன்னா அவங்க சொல்கிறாங்களே, அது எதனால, அப்போ இது தேவனுடைய கட்டளையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கொள்ளையே அவன் அது அவனை கல்யாணம் பண்ணி யோசனை பண்ணியிருந்தாங்களே அது யோசப்பு அவங்க குடும்பத்திலையும் சொல்கிறாங்க. அப்போ அவனும் என்ன எப்படி கல்யாணம் பண்ணாலே குழந்தை பெற முடியும்னு அவர் யோசிக்கொள்ள அவனுடைய கனவுலையும் தேவதூதன் வந்து யோசப்பு இந்த மாதிரி மரியாள் வயிற்றுல தேவனுடைய மகன் பிறக்க போறாரு, அதனால அதை வந்து உனக்கு அது வந்து அவன் வந்து அது அவளுடைய அவ வயிற்றுல தான் பிறக்கணும்னு அவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிருவாரு. உடனே அவரும் பிறகு தேவனுடைய மகிமை இது, அவருடைய கட்டளை அப்படியே நடக்கட்டும்னு விட்டுருவாரு. அவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நிறமாத கற்பனை ஆகிட்டான். அப்போ அந்த ரோம் மகா ராஜா மன்னர் வந்து என்ன பண்றாரு, திடீர்னு ஒரு கட்டளை போடுறாரு. என்னன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல தான் இருக்கணும், இந்த ரோம் நாட்டுக்கு வந்தவங்கெல்லாம் அவங்களுடைய சொந்த நாட்டுக்கு போயிடணும், அவங்க எத்தனை தலைமுறைக்கு வந்தவங்களா இருந்தாலும் அந்த ஊருக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை போடுவார். அப்படி வந்து யோசப் வந்து பெத்லகேம்ங்கிற நகரில் தான் இந்த அவங்க குடும்பமாக வந்து இங்கே குடியிருந்தவங்க, நாசரேத்துக்கு வந்தவங்க. அதனால அவங்க குடும்பமும் மலையும் காடுகள்லாம் தாண்டி அவங்க சொந்த ஊரை தேடி போகிற போது அவளுக்கு நடக்க முடியாமல், அவள் கர்ப்பிணி பண்ணல, நடக்க முடியாதனால கழுதை மேலே வச்சுட்டு அவளை கூட்டிகிட்டு பெத்லகேம் நகருக்கு வராங்க. வந்து ஒவ்வொரு அவள் நல்ல நிறமாத கர்ப்பிணியாக இருக்கா. ஆனாலும் அவர் வந்து அவர் கல்யாணம் பண்ணாமல் கூட அவளை தன்னுடைய மனைவி மாதிரி தான் அவர் பாசமாக நடத்தி கவனிக்கிறாரு. அப்போ வந்து அவர் நாள் ஒரு இடத்துலையும் அவளுக்கு சத்திரத்தில் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, யார் வீட்லேயும் இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அவளுக்கு திடீர்னு பிரசவ வலி வரக்குள்ள அங்கே மாடுலாம் மேய்ப்பாங்கல்ல, மாடு வயலில் கடை போட்டிருப்பாங்க, ஆடு கடை போட்டிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் மாட்டு கொட்டாய் மாதிரி போட்டு அங்கே ஆடு மாடை கட்டியிருப்பாங்க. அந்த இடத்துல மட்டும் அந்த அவங்க மாடு மேய்க்கிறவங்க அவங்க இறக்கப்பட்டு அவங்கள அங்கே தங்க மரியாளையும் தங்க வைப்பாங்க. அப்போ மரி அம்மா தங்க வச்சோன்னா அந்த குறிப்பாக அந்த டிசம்பர் 25 இயேசு வந்து அந்த அவள் வயிற்றில் தேவர் எல்லாம் சுற்றி தேவ தூதர்களாக வந்து அவளை ஆசீர்வதித்து பிரகாசமாக வைக்கிற வந்து அவளுக்கு அந்த இயேசு வந்து பிறக்கிறாரு. அது வந்து முதல்ல அந்த உடனே அந்த தூதர்களே போய் அங்கே மாடு மேய்க்கிறவங்கட்டெல்லாம் போய் இயேசு பிறந்துட்டார், இயேசு பிறந்துட்டார்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் சொல்லி சந்தோஷம், அவங்கெல்லாம் சந்தோஷப்படுத்துறான்னு எல்லாரும் சந்தோஷம் பார்த்தா அவர் எழுந்து தேவ எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பூமாரி பொழிதாக அந்த இயேசு வந்து பிறந்திருக்கிறாரு. இயேசுனால உலகத்துக்கு ஒளி கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். ஒளின்னா என்ன? எல்லோரும் சந்தோஷமா பிரகாசமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த உலகத்தில் அவதரித்தார் அப்படிங்கிறத காண்பிக்க தான் இயேசுடைய பிறப்பினுடைய கதை.